பல பத்தாண்டுகளுக்கு முன்பு நாம், அதாவது 20 ஆண்டுகளுக்கு முன்பு 2001லேருந்து நம்ம பத்திரிகை நடத்துகிறோம். அந்த காலகட்டத்தில் நான் எடுத்த முயற்சி, தோழர்கள் பல பேர் வெறும் 1500 ரூபாய் செலுத்தி தமிழ் மண் சந்தாதாரரானார்கள். அதை நடத்த முடியவில்லை, கொரோனா நேரத்திலே நின்று போய்விட்டது. மறுபடியும் அதை வீரியத்தோடு நாம் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஊடகம் பிரிண்ட் மீடியா தமிழ் மண் இதழ் தான். அது கட்டாயம் நமக்கு வந்து ஒரு ஆவணமாக பயன்படும். நாம் ஒவ்வொருவரும் அதை நம்முடைய இல்லங்களில் வாங்கி பாதுகாப்பாக வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இந்த பொறுப்புகளுக்கு புதிதாக விண்ணப்பிக்கிற தோழர்கள் கையில் காசாக யாரிடத்திலும் தர வேண்டாம். இந்த ஒருங்கிணைப்பு குழுவிடத்தில் தரக்கூடாது. நீங்கள் டிடியா அல்லது, அதாவது டிடினா வரைவோலை அல்லது காசோலை, காசோலை வந்து ஜிபே ஆன்லைனில் நம்ம ஏற்கனவே ஒரு இந்த QR code கொடுத்துருக்குறோம். அந்த QR code வந்து இன்னமும் லைவில் இருக்குது. அது வந்து நம்ம பிளாக் பண்ணலை. அதில் பணம் செலுத்திட்டு அந்த பணம் செலுத்துனதுக்கான ரிசீட் உங்களுக்கு வந்து செல்ஃபோன்லேயே வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் கொடுக்கணும். என்னது QR code தான். தமிழ் மண்ணுக்கு தனியாக ஒரு தமிழ் மண் வங்கி கணக்கு இருக்குது. அதுக்கு ஒரு QR code நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். புதிய QR code, இந்த QR கோடை நம்ம வந்து பிளாக் பண்ணிடலாம். தமிழ் மண் வங்கிக்கு ஒரு, அதுக்கு கட்சிக்கு தனியாக ஒரு வங்கி கணக்கு இருக்குது. அது ரெண்டுக்கும் இந்த இதை வந்து கட்சியில் இந்த QR code கட்சி கணக்கு கட்டுறேன். இப்போ பொறுப்பு விண்ணப்பத்துக்கு 2 கட்டணம் கட்டணும், செலுத்தணும். ஏற்கனவே விண்ணப்பம் செய்தவர்கள் அந்த வங்கி பணம் செலுத்திருப்பீங்க. பொறுப்புக்கு 2000 ரூபா 1000 ரூபாங்கிற கணக்கில் பொறுப்புக்காக ஒரு விண்ணப்பம் கட்டணம் செலுத்திருப்பீங்க. அவங்க திரும்ப நீங்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த காப்பி இருந்தால் போதும். முடிஞ்சால் அந்த காப்பி கொடுங்க. இப்போ புதிதாக விண்ணப்பிக்கிறவர்கள் கட்டாயமாக மாநில பொறுப்புகளுக்கு இப்போ நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கலாம். இந்த துணைநிலை அமைப்புகளுக்கான மாநில செயலாளர், மாநில துணை செயலாளர், அமைப்பு செயலாளர், துணை பொதுச் செயலாளர், அதை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப லிமிட்டட். அது நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அது கிடைக்கலன்னு அப்புறம் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் தான் சொன்னீங்க நான் விண்ணப்பிச்சேன் எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து இங்கே வந்து என்கிட்ட சண்டை போடக்கூடாது. அது ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு ஆசையாக இருந்தால் விண்ணப்பிச்சு வைக்கலாம். நீங்கள் மாநில பொறுப்புகளுக்கு 2000 ரூபா, மாவட்ட பொறுப்புகளுக்கு 1000 ரூபாய். ஏற்கனவே நம்ம நியமித்து தான் கடந்த காலத்தில் என்ன நம்ம பண்ணோமோ அது மாதிரி தான். இது வந்து கட்சி அக்கௌண்ட்டில் போடணும். அது QR code கொடுத்துட்றோம். தமிழ்மண் சந்தா நீங்கள் இதுக்கு போட்டுடணும். தமிழ்மண் வங்கிக்கான QR code. அது QR code நாளைக்கு 4 மணி நேரக்குள்ள ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நான் அதை அறிவிச்சிடுறேன். 2 வங்கி கணக்கில் செலுத்துறது தான் சரியாக இருக்கும். பேரூர் ஒன்றியம் நகரம் பேரூர் பொறுப்புகளுக்கு 500 ரூபாய், மாநில பொறுப்புகளுக்கு 2000 ரூபாய். மாவட்ட நிர்வாகம், துணைநிலை அமைப்பு, கட்சி எல்லாத்துக்குமே மாவட்ட நிர்வாகத்துக்கு மாவட்ட அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர் அல்லது மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர், ஊடக ஒருங்கிணைப்பாளர், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், இது எல்லாத்துக்குமே மாவட்ட பொறுப்புகளுக்கு 1000 ரூபாய். தலித் அல்லாதவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருமே அதை கட்டணும். இதில் வேறு எந்த கன்செஷனும் இதில் இல்லை. தமிழ்மண் சந்தா கட்டாயமாக செலுத்தணும். அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.